அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது இன்றைக்கு 19/11/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே ROA கட்டிடத்திலே டாசோரா, அதாவது டெப்டி கலெக்டர் டிஆர்ஓ அசோசியேஷன், அதன் தலைவர், மாநில தலைவரும் மாவட்ட தலைவருமாகிய திரு மூக்கையா அவர்கள், ரிட்டையர்ட் டிஆர்ஓ திரு வேலாயுதம் அவர்கள், ரிட்டையர்ட் டிஆர்ஓ ராஜன் அவர், அப்புறம் டெப்டி கலெக்டர் கண்ணதேவ் ஜெகதீஷ், மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் Ramanujam ஆகியோர் அனைவரும் இணைந்து வரக்கூடிய 30/11/2024 அன்று அவங்க ஜென்ரல் பாடி மீட்டிங், அந்த டாசோரா அமைப்பு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே அவர்கள் பேரவை கூட்டம் ஏற்பாடு செய்வதற்காக முன் பணிகளாக இன்று பல பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அதில் 4-5 பேரும் சேர்ந்து யார் ஆஃப் லிஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸ் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஆர்ஓஸ் அண்ட் டெப்டி கலெக்டர்ஸ் அந்த சங்கத்தில் இணைந்தவர்களுக்கு கடிதாசி மூலமாக விளம்பரப்படுத்துறது, தெரியப்படுத்துறது. இத்தனாம் தேதி 30/11/2024 கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே அமைஞ்சிருக்கிற ROA பில்டிங்கில் இந்த பேரவை கூட்டம், அதாவது டாசோரா அமைப்பின் பேரவை கூட்டம், வருடாந்திரம் நடைபெறக்கூடிய பேரவை கூட்டம் நடைபெற உள்ளது என்ற லெட்டர் ஆஃப் இன்டிமேஷன் எல்லாருக்கும் எழுதி, கவர் எழுதி, ஸ்டாம்ப் ஒட்டி எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு 96 + 5 மொத்தம் 101 பேர் அதில் உறுப்பினர்களாக உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் திரு மூக்கையா அவர்கள் எல்லாருமா சேர்ந்து கவர் எழுதி ஸ்டாம்ப் ஒட்டி எல்லாம் அனுப்பக்கூடிய ஸ்டேஜில் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பையன் வந்தார். அசிஸ்டண்ட்டுன்னு சொன்னார். அசிஸ்டண்ட் இல்லை, அவர் அசிஸ்டண்ட்டு கேடருக்கு லோயர் கேடரில் மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் இ செக்ஷன் நான் ஒர்க் பண்ணுறேன் சார், எங்களோட தலைமை உதவியாளர் இந்த கடுதாசியை கொடுத்துட்டு சொன்னாங்கன்னு ஒரு கடுதாசி கொண்டு வந்து கொடுத்தார். அது என்ன கடுதாசின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அந்த கடுதாசி. அதை வரக்கூடிய 11/12/2024 அன்று டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஓய்வூதியர் சங்க வருடாந்திர குறைதீர்க்கும் நாள் நடத்த உள்ளார்கள். இது ஏற்கனவே பேப்பர்லாம் போட்டாங்க. அது ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இருந்தாலும் ஓய்வு பெற்ற அவர்களோட சங்கத்திலிருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ரிமைண்டர் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தோம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு. எப்போ போட போகிறீங்க, ஓய்வு பெற்றவர்களுக்கு உண்டான அந்த குறைதீர்க்கும் நாள் முகாமினை எப்பொழுது போட போகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தோம். அதை ரீடு பண்ணி இன்றைக்கு வந்து அவங்க கடுதாசி அனுப்பிச்சிட்டாங்க, ரிப்ளை லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க.
குறிப்பாணை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்க கடிதம் 7/10/2024. இதுக்கு முந்தி 2 ரிமைண்டர் அனுப்பிச்சோம், அதை கோட் பண்ணல. கடைசியாக போன ரிமைண்டர் மாத்திரம் கோட் பண்ணிவிட்டு, பார்வை இரண்டில் காணும் கடிதத்தில் மதுரை மாவட்டத்தில் 2024ஆம் ஆண்டிற்கான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் எந்த நாளில் நடைபெற உள்ளது என்ற விவரத்தினை தெரிவிக்கும்படி கோரப்பட்டுள்ளது. அதாவது சங்கத்திலேருந்து கேட்டிருந்தோம், நீங்கள் என்றைக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க வந்து நடத்த போகிறாங்க. ஏன்னாட்டா எல்லாருக்கும் சிலருக்கு கோரிக்கை இருக்கலாம், அது நீண்ட நாள் பட்டு தீர்க்கப்படாமல் இருக்கலாம். அது வந்து டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி லெவலில் இருக்கலாம், சப் ட்ரெஷரி லெவலில் இருக்கலாம், இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கூட அது பென்ஷன் செக்ஷனில் இருக்கலாம். அதன் பேரில் கோரிக்கைகள் தெரிவிப்பதற்கு ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க. 30/11/2024க்குள்ளே நீங்கள் பென்ஷன் சம்மந்தமான அந்த ஓய்வூதியர் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு முன்கூட்டியே நீங்கள் வந்து உங்களோட பிபிஓ நம்பரு, என்ன கோரிக்கை உங்களோடது இருக்குது, எந்த ஆஃபீஸில் பெண்டிங்காக இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது, லெட்டருக்கு ரெஸ்பான்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட காப்பி எல்லாம் நீங்கள் வந்து உங்களோட பிபிஓ நகல் எல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு விவரம் புரியும். இன்னார் என்ன கோரிக்கைக்காக அவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் இன்னும் டிலே பண்ணுறாங்க, இல்லை டிலே பண்ணாமல் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, ஏதோ ஒரு பதில் அப்படிங்கிறத அவங்க சொல்லணும். அப்படிங்கிறதுக்காக இரு பிரதிகளாக நீங்கள் அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பேப்பர்லேயே அது வந்துருந்துச்சு. 30/11/2024க்கு முன்னதாக நீங்கள் வந்து கோரிக்கை விண்ணப்பங்களை இரு பிரதிகளாக கொடுக்கணும் மாவட்ட ஆட்சியருக்கு. எந்த அலுவலகத்தில் அது நிலுவையில் இருக்குது, உங்களுக்கு சாங்ஷனோ இல்லை உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கும் அலுவலகத்தின் பெயர், அது கான்டாக்ட் நம்பர் இருந்துச்சுன்னா அது எல்லாமே, இல்லை ரெஃபரன்ஸ் நம்பர் ஏதாவது கொடுத்து டெம்பரரியாக உங்களுக்கு வந்து என்னது சப்மிட் பண்ணுங்கள், என்ன சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்காதனால தான் நாங்கள் அனுப்பாமல் இருக்கிறோம் அப்படின்னு ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அந்த மாதிரி லெட்டர் ஏதாவது ஒரு கரஸ்பாண்டன்ஸுக்கு ஒரு லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் இருந்ததை காமிச்சோம்னு சொன்னால் அவங்க ரெஃபரன்ஸிங்க்கு ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் சேர்த்து இரு பிரதிகளாக மாவட்ட ஆட்சியருக்கு கவர் மேலேயே மாவட்ட ஆட்சியர், அதாவது பென்ஷனர் குறைதீர்க்கும் நாள் மனு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க வந்து சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு 30/11க்குள்ளே கோரிக்கை மனுக்கள் வரணும்னு சொல்லி அவங்க அறிவித்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. 30/11 தானே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தூங்கி விழுந்துடக்கூடாது. 30/11 is last date. அதுக்கப்புறம் அவங்க அதை வாங்கி பதிஞ்சு ஃபார்வர்ட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் அவங்கள்ட்ட இருந்து பதில் வாங்கணும்ல. 11/12 வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து குறைதீர்க்கும் நாள் வைத்திருக்கிறார்கள், ஓய்வூதியர் குறைதீர்க்கும் நாள். 30/11 கொடுத்தீங்கன்னா அதை சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க அனுப்பணும். ஒரு காப்பி ஆஃப் the petition காப்பியை வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஏன் பெண்டிங்காக இருக்குது என்னென்னு சொல்லுங்கள். ஸோ அதை அந்த பேரில் அவங்க இறுதி அறிக்கை கொடுத்துருவாங்க. நாங்கள் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்குறோம், இல்லை இந்த காரணத்தினால பெண்டிங் அப்படிங்கிற அதை மென்ஷன் பண்ணதுக்காக தான் அந்த 10 டேஸ் டைம் கொடுக்குறாங்க. 10-15 டேஸ் டைம் கொடுத்து அட்வான்ஸாக பெட்டிஷன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பிச்சு அவங்கள்ட்ட பதில் பெற்று உங்களுக்கு 11/12/2024 அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடத்தும் அந்த குறைதீர்ப்பு நாளின் போது உங்களுக்கு வந்து அந்த பதில் உரிய பதில் வழங்கப்படும். இல்லை பெண்டன்சியாக இது தான் இருக்குது ஸ்டில் அப்படின்னு சொன்னால் அதை என்ன காரணத்தினால பெண்டிங் அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு சொல்லப்படும் அப்படிங்கிறத அன்றைய நாளிலே மனுதாரர்களுக்கு தெரிவிக்கப்படும் ஒரு நிகழ்ச்சியாக அமையும். கடந்த ஆண்டு 6ஆம் மாதம் நடத்தினாங்க. 2023 ஜூன் மாதம் இதே மாவட்ட ஆட்சியர் அம்மா அவர்கள் இருக்கும் பார்த்து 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 மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து நடத்தினாங்க 11 அது 6ஆம் மாதம், ஜூன் மாதம். அதுக்கப்புறம் ஒரு தகவலுமே இல்லை. இந்த வருஷம் நடத்த வேண்டிய பென்ஷன் குறைதீர்க்கும் நாள் நடத்தவே இல்லைங்கிறதுனால கேட்டிருந்தோம். அதை ரீடு பண்ணி தான் இப்போ ரிப்ளை அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதில் மதுரை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் சென்னை ஓய்வூதிய இயக்குனர் அவர்களால் 11/12/2024 புதன்கிழமையன்று முற்பகல் 10:30 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்ட அரங்கில், அதாவது GDP hall, ஓய்வூதியர் குறைதீர்வு நாள் கூட்டம் நடத்தப்பட உள்ளது என்ற விவரத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு போட்டு ஆ முருகேசன் PA accounts, கணக்கு தனியாக ஒரு டிப்டி கலெக்டர் இருக்காங்க இல்லையா கேடரில், PA accounts personal assistant accounts the collector, அவங்க கையெழுத்து போட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்காகன்னு போட்டு தலைமை உதவியாளர் கையெழுத்து போட்டு இன்றைக்கி வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி ஓய்வு பெற்றாளர் சங்கத்தில் யாரும் இருக்க மாட்டோம். இருந்தாலும் டிப்டி கலெக்டர் டிஆர்ஓ அசோசியேஷனுக்கு இந்த இன்டிமேஷன் லெட்டர் கொடுக்கணுமே, அவங்க போட்டிருக்கிற 30ஆம் தேதி கூட்டத்துக்கு இன்டிமேஷன் லெட்டர் எல்லாருக்கும் அனுப்பணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த டாசோரா மீட்டிங் சம்மந்தப்பட்ட அலுவலர்கள் இல்லை, அது சம்மந்தப்பட்ட அந்த சங்கத்தில் உள்ள மாவட்ட தலைவர், அவரே தான் மாநகர் தலைவராகவும் இருக்கிறார். ஃபார்மர்லி RDO இருந்தவர் மூக்கையா அவர்கள் பெயர், அதோட வேலாயுதம் டிஆர்ஓ, கண்ணதேவ ஜெகதீஷு, இப்படி ஒரு 3-4 பேர் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்க தலைவர் எல்லோரும் சேர்ந்து வந்து அந்த கடதாசியெல்லாம் எழுதி இன்றைக்கி டெஸ்பேச் பண்ணிடுவோங்கிற நோக்கத்தில் ஒரு 100 101 கவர் எழுதி முடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த பையன் கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கேன் சார், என்னையா சமாச்சாரம், இந்த லெட்டரை கொடுத்துட்டு வர சொன்னாங்க சார் அப்படின்னு இந்த லெட்டரை கொண்டு வந்து காமிச்சார். இதில் என்ன இருக்குன்னா, அந்த லெட்டரை வாசிச்சாச்சு உங்களுக்கு. இதில் என்ன போடுறாங்கன்னா, சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு 5 நாளாக என்ன ஓடிட்டுருக்குன்னா, ஓய்வூதிய இயக்குநரகம் கலைக்கப்பட்டு விட்டது செய்தி தினம் எல்லா பத்திரிகையிலும் வந்துருச்சு. அதன் பேரில் சங்கங்கள் எல்லாம் கொதித்து எழுந்து ஒவ்வொருத்தரும் ஆட்சேபண மனுவில் விண்ணப்பங்களாக கொடுத்து கொண்டிருக்க செக்ரட்டரியேட் அசோசியேஷன் கூட அப்ஜெக்ட் பண்ணி ஒரு பெரிய பெட்டிஷன்லாம் தயார் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க கோரிக்கையை. பழையபடி டைரக்டர் ஆஃப் பென்ஷன் வந்து இயங்கணும், அதன் பேரில் வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசாங்கம் அப்படிங்கிறதாக கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தின் சார்பிலே நேற்று, அதாவது 18/11/2024 அன்று ஒரு சின்ன கூட்டம் மாதிரி போட்டு மதுரை மாநகர் கிளை மற்றும் மதுரை மாவட்ட மையத்தின் கிளை, மாவட்ட மையத்தின் சம்மந்தப்பட்ட அதில் ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-10 பேர் இருந்தோம். அவங்க என்ன கேட்குறீங்கன்னு சொன்னால் அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஆத்தாடி பென்ஷனுக்குன்னு ஒரு டைரக்டரேட் இருக்கிறது எப்போவுமே சிறந்தது ஐயா, அதை வந்து கலைச்சது வந்து சரியான ஒரு முடிவல்ல, அதனால் அந்த பென்ஷன் டைரக்டரேட்டுங்கிறது தனியாக இருக்கத்தான் வேண்டும், இதை கலைச்சதுக்கு நாங்கள் ஆட்சேபனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாக்குமூலமாக போட்டு அதை வீடியோ கவரேஜ் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம். யூடியூப்பில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் இப்போ சென்னை ஓய்வூதிய இயக்குனர் அவர்களால்னு போடுறாங்க. இதில் இப்போ date of approval of the draft is 19/11/2024. கலெக்டரேட்லேருந்து வர லெட்டரை பாருங்கள். ஓய்வூதியர் சம்மந்தப்பட்ட அந்த இயக்குநரகமே கலைக்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு வாரம் ஒரு 4 நாளாக இது ஓடிட்டுருக்கு, கரஸ்பாண்டன்ஸ் ஓடிட்டுருக்கு. இவங்க என்ன கொடுக்குறாங்க பதில்? இவங்க கொடுத்ததை பற்றி குறையா சொல்ல நடத்தினா சரிதான், நமக்கு யார் வந்தாலும் சரிதான். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையில் இந்த ஒரு டைரக்டரேட்லேருந்து ஒருத்தர் வர்றது, அது எந்த துறையோடு அட்டாச் பண்ணியிருக்காங்களோ, ஒருவேளை Commissioner of Treasuries and Accounts அதோடு சேர்த்துருக்கிற அந்த அலுவலர் தான் வர போகிறா என்னன்னு தெரியல. பட் எனிவே ஒரு ரிப்ளையாக கொடுத்துருக்குறாங்க. 11/12/2024 புதன்கிழமை அன்று முற்பகல் 10:30 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் ஜிடிபி ஹாலில் குறைதீர்வு நாள் கூட்டம் நடத்தப்பட உள்ளது என்ற விவரத்தை தெரிவித்துக் கொள்கிற மாதிரி லெட்டர் வந்துருச்சு. அதனால் this is the information. Madurai மாவட்டத்தில் அடங்கியுள்ள 4 கிளைகள், மதுரை மாநகர கிளை, திருமங்கலம், வாடிப்பட்டி, சமயநல்லூர் ஆகிய 4 கிளைகளிலும் உள்ள சங்கத்தின் ஆதார கிளை தலைவர்கள் அவர்களெல்லாம் வேறு யாராவது தங்கள் சங்கம் சார்ந்த அந்த அங்கத்தினர்களிலே இல்லை சங்கத்திலே சார்ந்து இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பேரர்ஸுக்கு பென்ஷன் ரிலேட்டட் மேட்டர்ஸில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும் பட்சத்தில் அதனை இரு பிரதிகளாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நேரடியாக பென்ஷனர் கிரீவன்ஸ் டே அப்படின்னு மேலே கேப்ஷனில் எழுதி கவர் மேலே எழுதி இரு பிரதிகளாக அனுப்பி வைக்கும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டு இன்று வரப்பட்ட கடிதத்தையும் உங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டாரு. அதனால் கண்டிப்பாக 11/12/2024 அன்று குறைதீர்க்கும் நாள் ஓய்வூதியர்களுக்கான மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் நடைபெற உள்ளது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல.